ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம வைகாசி மாத பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இந்த வைகாசி மாதம் வந்து 15/5/2025 அன்னைக்கு இந்த மாதம் பிறக்குது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா உங்களுடைய ராசி அதிபதி 11ஆம் இடத்துல இருக்காரு. இது ஒரு நல்ல அமைப்பு தான். அதே நேரத்தில் குரு வந்து உங்களுக்கு ஜென்ம குருவாக வராரு. இப்போ தான் வந்து ஸ்டார்டிங்கு. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து என்னென்னா டென்ஷன் கொஞ்சம் இந்த மாதம் வந்து இனம் புரியாத ஒரு கவலை அல்லது டென்ஷன் இந்த மாதிரி இருக்கும். நிறைய பேத்துக்கு வந்து மாற்றங்கள் இருக்குது. இடமாற்றம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு நிறைய பேத்துக்கு இந்த மாதம் இருக்குது. அதாவது நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு இடமாற்றம் கட்டாயம் உறுதியாக உண்டு. ஏன் அப்படின்னா குரு வந்து எப்போல்லாம் ராசிக்கு வராரோ அப்போல்லாம் ஒரு சேஞ்சஸை கொடுத்துருவாரு. அந்த சேஞ்சஸ் வந்து குரு வந்து ஒரு முழுமையான சுபகிரகம் அப்படிங்கிறதுனால நல்ல விதமான மாற்றங்களை தான் கொடுப்பாரு. ஸோ நீங்கள் புதுசாக வேறு விஷயத்தை ட்ரை பண்ணுறது அப்படின்னா இந்த மாதம் வந்து நீங்கள் ட்ரை பண்ண ஆரம்பிங்க. அது வந்து கட்டாயம் உங்களுக்கு வெற்றியில தான் முடியுங்க. அதே மாதிரி குரு வந்து 5ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. சனி 10ஆம் இடத்துல இருக்காரு, சுக்கிரனும் 10ஆம் இடத்துல இருக்காரு. 12 5 கூடைய சுக்கிரன் வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 9 கூடையவர் 10ல் இருக்காரு. அதாவது இந்த மாதம் வந்து உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்கு இந்த மாதம்தான். ஏன்னா 9 கூடையவர் 10ஆம் இடத்துல வரும்போது அது கர்மஸ்தானங்கிறத காட்டிலும் 5ஆம் அதிபதி கூட சேரும்போது தர்ம கர்மாதிபதி யோகமாக அது மாறுங்க. பொதுவாகவே ஜலராசியில கிரகங்கள் இருக்கும்போது 12 கூடையவரும் அது ஜலராசியில போய் இருக்கிறாரு 10ஆம் இடத்துல. அதனால வந்து உங்களுக்கு வெளிநாடு அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு வருது. இந்த மிதுன ராசியில யாரெல்லாம் வந்து வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதம் ட்ரை பண்ணிங்கன்னா உடனடியாக கிடைச்சிரும். மற்றவங்களுக்குலாம் வந்து 3 மாதம் 4 மாதம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்கள் இப்போ போய் அப்ளை பண்ணிங்கன்னா உடனே கிடச்சிரும். ஏன்னா உங்களுடைய ராசி அமைப்புப்படி கிரக சூழ்நிலைகள் இப்போ அந்த மாதிரி இருக்குது. அதனால் ஏன்னா குருவும் வந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்கணும்னு நினைப்பாரு. அதே மாதிரி ஜலராசியில் கிரகங்கள் இருக்குது. இதனால வந்து உங்களுக்கு உடனடியாகவே கிடைச்சிரும். படிப்பு விஷயமாகவும் வெளியூர் போகிறதுக்கு உண்டானது, வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாகவும் இருக்குது, தொழில் ரீதியாகவும் இருக்குது. புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு இது ஏற்ற காலமானா 10ஆம் இடத்துல சனி இருக்காரு, அது வந்து நல்லது தான். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதை பண்ணிக்கோங்க. ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி எப்படி இருக்காரு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணணும். ஆனால் இந்த மாதம் வந்து அதுக்கு ரொம்ப நல்ல மாதம். 3 கூடையவர் 12ஆம் இடத்துல இருக்காரு.
நிறைய மாற்றங்கள்னு சொன்னேன் இல்லையா? நிறைய பேருக்கு வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணுறது, இல்லை அப்படின்னா உத்தியோகம் வேறு கம்பெனியில் மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். தொழில் ரீதியாக நல்ல வருமானங்கள் வரதுக்கு உண்டானது. குரு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் ரீதியாக பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க உங்களுக்கு. அதே மாதிரி உத்தியோகத்தில் இவ்வளோ நாளாக ஒரு கடுமையான நெருக்கடி, ஒர்க் ப்ரெஷர்லாம் இருந்திருக்கும். இது எல்லாமே கட்டாயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு மாறிடும். அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுறதுக்கு உண்டான விஷயமும் உங்களுக்கு இந்த மாதம் நடக்கும். ஆனால் எந்த ஒரு விஷயமுமே சுமூகமாக முடியும், ஈஸியாக முடியும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. தேவையில்லாத டென்ஷனுக்கு ஆளாகாதீங்க. எப்போவுமே வந்து தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் அதாவது எதுவுமே கிடையாதுங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்கும். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, குரு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் டென்ஷன் வந்து முன்பை விட உங்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் அதிகமாக இருக்கும். அதனால என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்குது. குரு 5 பார்க்குறாரு. 5ஆம் இடம்ங்கிறது லக்ஷ்மியோடைய ஸ்தானமாக இருக்கனால பூரணமான பரிபூரணமான லக்ஷ்மியோடைய அருள் கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இது இருக்குது. 9ஆம் இடத்தை குரு பார்க்குறனால நீண்ட தூர பிரயாணங்கள் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. கட்டாய வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. 7ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. திருமண பிராப்தம் அப்படிங்கிறது இருக்குது நிறைய பேருக்கு. இந்த வைகாசி மாதத்துலேயே வந்து நிறைய பேருக்கு திருமணம் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி குரு 5ஐயும் 10 9ஐயும் பார்க்கறதுனால நிறைய பேருக்கு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். அது திருமணத்தில் முடியும். பெற்றோர்கள்ட்ட இந்த டைமில் போய் சொன்னீங்கன்னா அது அவங்களுடைய பர்மிஷனோடைய மறுக்க முடியாமல் அவங்க வந்து ஒத்துக்கக்கூடிய காலகட்டத்தில் இது இருக்கனால இந்த டைமில் அதை வந்து நீங்கள் சொல்லலாம். ஆனால் நிறைய பேருக்கு லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் திருமணத்தில் இருந்த இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி இப்போ திருமணத்துக்கு உண்டான பூரணமான குருபலம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. குருபலம் வந்து 1 இயருக்கு இருக்குது. ஆனால் ஏன் இந்த மாதம் அப்படிங்கிறனா, இந்த மாதம் வந்து உங்களுக்கு சுக்கிரனும் உச்சத்தில் இருக்குது. 5 கூடையவர் சுக்கிரன் வந்து உச்சத்தில் இருக்குது. அதனால சொல்கிறேன், பாக்கியாதிபதியும் சுக்கிரனோட சேர்ந்துருக்கனால இந்த மாதம் வந்து பரிபூரணமான நல்ல மாதமாக உங்களுக்கு இருக்கனால தாராளமாக நீங்கள் மேரேஜ் அப்படிங்கிறத ப்ரொசீஜர் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு 4 கூடையவர் உங்களுக்கு வந்து புதன் தான். அவர் வந்து 11ல் இருக்கார். அப்போ படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு எல்லாமே நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அந்த கல்வி எடுத்து படிக்க முடியும். படிப்பில் முன்பை விட ஆர்வம், நல்ல ஞாபக சக்தி, ஞாபகத்திறன், புத்தி கூர்மை இது எல்லாம் இருக்கும். படித்தா நமக்கு லைஃப்பில் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே பாசிட்டிவான வைப்ரேஷன் வந்துடும். அதே மாதிரி உயர்கல்வி போகிறவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு. படிப்பு விஷயமா வெளிநாடு போகிறது, வெளிமாநிலம் செல்வது, நிறைய பேர் வந்து இன்டர்ன்ஷிப் போகிறதுக்கு உண்டானது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கட்டாயம் நடக்கும். உயர்கல்வியில் இருக்கவங்களாம் நல்ல மார்க்கோட ஸ்கோர் பண்ண நல்ல உயர்கல்வியில் இருக்கவங்கெல்லாம் வந்து நல்ல மார்க்கோட ஸ்கோர் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. மிதுன ராசிக்கு வந்து இந்த மாதம் வந்து படிப்புலையாக இருந்தாலும் சரி, வேலையிலையாக இருந்தாலும், உத்தியோக வேலையாக இருந்தாலும் சரி, தொழில் ஸ்தானமாக இருந்தாலும் சரி, வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து பரிபூரணமாக குரு கடாட்சம் இருக்கனால வளர்ச்சிங்கிறது இருக்குது. 3ஆம் இடத்துல கேது வந்திருக்கனால உங்களுடைய இளைய சகோதரன் சகோதரி கிட்ட வந்து சுமூகமான உறவுகள் இருக்காது. அதனால் வந்து கட்டாயம் வந்து அனுசரணைங்கிறது ரொம்ப முக்கியம். முன்கோவத்தை தவிர்த்துருங்க. ஒவ்வொரு முடிவுமே வந்து நிறுத்தி நிதானமாக பெரியவர்களுடைய சொல்லை கேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அதில் என்ன நன்மை இருக்குது தீமை இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேல் ஒரு முடிவெடுங்க. 4 கூடையவர் 11 இருக்கனால நிறைய பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. 6 கூடைய, அதாவது உங்களுக்கு 6 கூடைய செவ்வாய் வந்து 2ஆம் இடத்துல இருக்கனால பொதுவாக பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக பேசுங்க. ஏன்னா 2ல் செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்குது. உங்களுக்கு 6 11 கூடிய செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கனால நீங்கள் டக்கு டக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, அது வந்து உங்களுக்கு மைனஸாக போயிடும். அதுக்கப்புறம் நீங்களே உணர்வீங்க, ஐயோ என்னடா இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு நீங்கள் உணர்வீங்க. ஆனால் ஒரு சொல்ல நம்ம வார்த்தை வெளியில் வந்துருச்சுன்னா அதை திரும்ப எடுக்க முடியாதுல்ல. அதனால் பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். முன் கோவத்தை தவிர்த்தரணும். முக்கியமாக மிதுன ராசிக்காரங்க மெடிடேஷன் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா விஷயத்தையுமே வந்து ரொம்ப, அதாவது மிதுன ராசிக்கிட்ட என்னென்னா ஓவர் டென்ஷன் ஆகிக்குவாங்க, அப்படி இல்லைன்னா ஓவர் அசால்ட் ஆகிக்குவாங்க. இது ரெண்டும் இல்லாமல் சமநிலையில் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லாத்தையுமே விளையாட்டாகவும் எடுத்துக்கக்கூடாது, எல்லாத்தையும் சீரியஸாகவும் எடுத்துக்கக்கூடாது. ஸோ எல்லாத்தையுமே என்ன செய்யணும், சமநிலைப்படுத்திக்கணும். எதை சீரியஸாக எடுக்கணுமோ அதை கட்டாயம் சீரியஸாக தான் எடுத்தாகணும். எதை விளையாட்டுக்கு எடுக்கணுமோ அதை கட்டாயம் விளையாட்டுக்கு எடுத்து தான் ஆகணும். இல்லைன்னா லைஃப் நல்லா இருக்காது. ஸோ ஒரு பேலன்ஸ் பண்ணி போங்க, அதுதான் வந்து நல்லது. ஏன்னா குரு வந்து எதுக்காக இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன்னா, குரு வந்து அதாவது இப்போ தான் வராரு இல்லையா, அப்போ உங்களுக்கு வந்து இனம் புரியாத டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த டென்ஷன் எதுக்குன்னே உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க, உங்களுடைய குடும்ப நபர்களோ அதை ஃப்ரெண்ட்ஸோ அதை பார்க்கும்போது அவங்களுடைய பார்வையில் அது ஒரு சின்ன விஷயமா இருக்கும். அந்த சின்ன விஷயத்துக்கு நீங்கள் எக்ஸாசினேட் பண்ணி இதாவீங்க. அதனால நான் சொல்கிறேன், இந்த டென்ஷன்லாம் தவிர்க்கிறதுக்கு குருநாதர் வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் அல்லது குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணுங்க. குரு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம், சந்தான பிராப்தம்லாம் கிடைக்கிது. பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. கலைத்துறைக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி கொடுக்க போகுது. 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. நிறைய வளர்ச்சி, ஒவ்வொரு வாய்ப்புமே உங்களுக்கு உங்களுடைய கெரியரை வந்து டெவலப் பண்ணுறதுக்கே தான் இது வந்து குரு பார்வை இருக்குது அப்படின்னு நினச்சிக்கோங்க. கலைக்கு அதிபதியான சுக்கிரனே இந்த மாதம் உச்சத்தில் இருக்கார் உங்களுக்கு, அதனால நல்லபடியாக இருக்குது. முக்கியமாக வந்து 2ல் வந்து ஒரு கிரகம் நீச்சமாக இருந்துச்சு அப்படின்னா பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். அரசாங்கத்துறையில் இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய இடத்துல தான் நீங்கள் இருக்கீங்க. உங்களுக்கு வந்து தெய்வ துணை உறுதுணையாக இருக்குது. ஒரு வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு தெய்வம் வந்து கூடவே இருந்து கண்டிப்பாக உங்களை வழி நடத்தும். கூடவேனா பக்கத்தில் திரும்பி பார்த்தா கண்ணுக்கு தெரியாது, தெய்வ சக்தி இருக்குது. நீங்கள் உங்களுக்கு என்ன தெய்வம் இஷ்டமோ அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க.
அது பண்ணும்போது என்ன, அந்த தெய்வத்துடைய இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கைடன்ஸாக கிடைக்கும். உங்களுக்கு இப்படி போ இப்படி போ அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு சொரூபம் மூலியமா ஒரு நபர், தேவையில்லாத நபர், அதாவது யாருன்னே தெரியாது, அந்த நபர் வந்து நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு கேள்வி கேட்டுட்டு இருப்பீங்க, அவர் வந்து ஒரு ஆன்சர் பண்ணிட்டு இருப்பாரு. யாருடா அப்படின்னு பார்த்தா அது யாரும் இல்லை, ஒரு தெய்வத்தோடைய ஒரு விளையாட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. அவங்க வந்து அந்த தெய்வம் வந்து உங்களைய கட்டாயம் வழி நடத்துவாங்க. குழப்பமான நிலையில உங்களுக்கு தெளிவு பிறக்கிறதுக்கு தெய்வ வழிபாடு தான் சிறந்தது. 7, 10 கூடிய குரு உங்களுடைய ராசியில இருக்கனால தான் இவ்வளோ தூரம் நான் அழுத்தி சொல்றது. அதே மாதிரி கணவருடைய தேக ஆரோக்கியத்தில், பெண்களாக இருந்தால் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். செவ்வாய் நீச்சமாக இருக்குது. செவ்வாய்ங்கிறது கணவர் காரகன். 6 கூடியவர் நீச்சமாக இருக்கனால கணவருக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 7ஆம் அதிபதி பாதக அதிபதியாக போகிறதுனால நான் பேசக்கூடிய வார்த்தைகளை குடும்பத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க நீங்கள். அதே மாதிரி முன்பை விட வந்து குடும்ப நபர்கள் உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்கள் செய்யக்கூடியது நல்லது தான், கரெக்டு தான், தாராளமாக பண்ணு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மாறிடுவாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு கிரகங்களுடைய சூழ்நிலை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வந்து ஃபஸ்ட்டு டைமே பலிக்காது, 2-3 டைம். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் கேது இருக்கனால என்னதான் ஃபஸ்ட்டு டைமே வந்து ட்ரை பண்ணால் அது கிடைக்காது. முன்னாடிலாம் ஒரு டைம் 2 டைம் ட்ரை பண்ணால் கிடச்சிரும். ஆனால் இப்போது ஒரு 2-3 டைம் ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் கேது இருக்காரு. அதனால் முயற்சிகள், காரிய தடைகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கணபதியை வழிபாடு பண்ணுங்க. கணபதியை வழிபாடு எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ காரிய சித்தி கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகள் கிடைக்கும் உங்களுக்கு. அரசாங்கத்துறை, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம். பெரிய சப்போர்ட் கிடைக்கும். கட்சி தலைமையிடம் உங்களை பாராட்டும். அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். ஒரு பதவி தானாக தேடி வரும். ஒரு கட்சி தலைமையிடமே வந்து உங்களுக்கு ஒரு பதவி, நல்ல பொறுப்பு இதெல்லாம் கொடுப்பாங்க. மெயினாக நீங்கள் கவனமாக இருக்கிறது வாக்கு ஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்கார். செவ்வாயும் ஒரு அரசியல் காரக கிரகம்தான். ஸோ வாக்கு ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் நீச்சமாக இருக்கனால சோஷியல் மீடியாவில், அதே மாதிரி ப்ரெஸ்ஸு, அதாவது மீடியாஸு, அதாவது மெயின் மீடியாஸு, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸில் நீங்கள் வந்து ஒரு டிபேட் போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது உங்களை தப்பாக போர்ட்ரேட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு யதார்த்தமாக நல்லது தான் செய்வீங்க. பட் ஆனால் தேவையில்லாத பழிகள் உங்கள் மேலே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கட்டாயம் கவனமாக இருக்கணும். பொதுவாகவே மிதுன ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம வைகாசி மாத பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதம் வந்து என்னென்னா 15/5/2025 அன்னைக்கு இந்த மாதம் பிறக்குது.
கடக ராசியில் வந்து, அதாவது கடக ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்து சூரியன் இருக்கார். 2 குடையவர் சூரியன் 11ஆம் இடத்துல இருக்கார். அதாவது வருமானத்தை குடிக்கக்கூடிய சூரியன் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கார். இது ஒரு நல்ல அமைப்பு. அதே மாதிரி 12ஆம் இடத்துல குரு இருக்கார். உங்களுக்கு 9ல சுக்கிரன் உச்சமாக இருக்குது. இதெல்லாம் ஒரு ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம் உங்களுக்கு. கடக ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக கிரகங்கள் வந்து நல்ல பொசிஷனில் இருக்குது. ராகு கேதுவும் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது 2ஆம் இடத்துல கேதுவும் ராகு அஷ்டமஸ்தானத்துலேயும் இருக்குது. அதே மாதிரி சனி, அதுக்கப்புறம் வந்து சுக்கிரன், இது வந்து 9ஆம் இடத்துல இருக்குது. புதன் வந்து உங்களுக்கு வந்து 3, 12 கூடிய புதன் வந்து 10ஆம் இடத்துல இருக்காரு. தொழில் ரீதியாக நிறைய வந்து மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகுதுங்க. மாற்றம் அப்படின்னாலுமே நீங்கள் தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து இதுவரைக்கும் எடுத்த முடிவுக்கும் இப்போ எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. பொதுவாகவே வந்து புதன் வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துல வர்றது நல்லது, நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுவார். அதே மாதிரி தொழில் ரீதியாக நிறைய விளம்பரங்கள் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து என்னென்னா தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குறது, விரயம் பண்ணுறது. அதாவது 12 கூடைய புதன் வந்து 10ல் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு விரயம் அப்படிங்கிறது சுப விரயமாக மாறும். அப்போ தொழிலுக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா பண்ணலாம். தொழிலுக்காக வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, 12ஆம் அதிபதி போய் 10ல் இருக்கார், வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். தொழிலுக்காக இடம் மாற்றங்கள் உண்டு. ஏன்னா 3 கூடையவர் அவர் 10ல் இருக்கார். அப்போது ஒரு சேஞ்சஸ், நீங்கள் தொழிலையே சேஞ்ச் பண்ணுறதோ அல்லது தொழிலை இடமாற்றம் பண்ணுறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப் யாராவது ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள், கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல பதவி கிடைக்கிறது. நீங்கள் எக்ஸாம்ஸ் எழுதிங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பொதுவாகவே ராகு கேதுக்கள் வந்து ஒரு பெரிய நல்ல பொசிஷனில் இல்லை உங்களுக்கு. இவ்வளோ நாளாக அஷ்டமத்து சனியோடைய வந்து கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இப்போ சனியோடைய கஷ்டங்கள் உங்களுக்கு இருக்காது. ஆனாலும் இந்த ராகு கேதுன்னா ராகு வந்து அஷ்டமத்தில் இருக்கார். ராகு அஷ்டமத்தில் இருக்க சனி மாதிரி ரொம்ப டார்ச்சர்லாம் கொடுக்க மாட்டார். ஆனாலும் அஷ்டமத்தில் ஒரு கிரகம் இருக்கும்போது ஒவ்வொரு முடிவுமே எப்படி நீங்கள் இவ்வளோ நாளாக இருந்தீங்களோ அது மாதிரி ஒவ்வொன்றும் ரொம்ப நிறுத்தி நிதானமாக எடுக்கணும். பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருங்க. குடும்ப நபர்கள் வந்து அப்பப்போ உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருக்கீங்கிறத புரிஞ்சுக்காம சண்டை போடுவாங்க. இவ்வளோ நாளாக எப்படி பொறுமையாக இருந்தீங்களோ அதே மாதிரியே பொறுமையாக இருங்க. தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, உத்தியோக ரீதியாக இருந்தாலும் சரி, நிர்வாக திறமைங்கிறது பொதுவாகவே கடகராசிக்கு இயல்பான ஒன்று. ஆனால் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இதை முன்பை விட வந்து நல்ல நிர்வாக திறமை, ஒவ்வொரு முடிவுமே பாராட்டுக்குரிய ஒரு முடிவாக தான் உங்களுக்கு இருக்கும். நல்ல, அதாவது தொழிலை வந்து நிறைய அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க, அது சக்ஸஸும் ஆகும். வருமானங்களில் வரதில் வந்து சிறு சிறு தடைகள் இருக்கும். தடைகளும் தாமதங்களுக்கும் அப்புறம்தான் வருமானம் அப்படிங்கிறது வரும். பட் ஆனால் என்னென்னா, உங்களுக்கு இஷ்ட தெய்வமோ அல்லது ஒரு உபாசன தெய்வமோ எடுத்து நீங்கள் பண்ணும்போது இந்த தடை தாமதத்தெல்லாம் பிரேக் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த மாதிரி பலன்களை கட்டாயம் கொடுக்கும். பொதுவாக ஒரு தெய்வத்தை நீங்கள் முறையாக வழிபாடு பண்ணுறீங்க இல்லை உபாசனை பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு கஷ்டமான காலங்களில் அது வந்து பேர் உதவியாக இருக்கும். நம்ம உழைப்புக்கு நம்ம தர்மத்துக்கு உட்பட்டு எல்லா நன்மைகளும் கட்டாயம் நமக்கு நடக்குங்க. அதுதான் தெய்வத்துடைய சக்திங்கிறது. நம்ம தெய்வத்தை மட்டும் கும்பிட்டுட்டே இருந்தால் அது கொடுத்துறாது. நம்மளும் நிறைய முயற்சிகளை போடணும். நமக்கு ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய யோகங்கள் இருந்தாலுமே நம்ம என்ன முயற்சிக்கிறோமோ அந்த முயற்சிகளுக்கு மட்டும்தான் கிரகங்கள் பலாபலன்களை கொடுக்கும். கிரகம் எப்போவுமே நன்மையை மட்டும் செய்யாது, அதே மாதிரி தீமையை மட்டுமே செஞ்சுட்டு இருக்காது. பொதுவாகவே நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து பெரிய லெவலில் பயமுறுத்தி விடுறாங்க. சனி அதாவது நம்ம என்ன தப்பு செய்கிறோமோ அந்த தப்புக்கு கண்டிப்பாக பனிஷ்மெண்ட்டை கொடுத்துரும். ஆனால் அதுக்கு நல்லதுக்கு தகுந்த மாதிரி நல்ல விஷயங்களும் கிடச்சிரும். ஸோ நம்மளுடைய செயல்பாடுகள் தான் கிரகங்கள் தீர்மானிக்குதுங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நல்ல புரிதல் வேணுங்க. நமக்கு ஒரு நல்ல புரிதல் இருந்துட்டாலே நம்ம லைஃப்பில் ரொம்ப சக்ஸஸ் ஆயிடுவோம். ஏன் அப்படின்னா நம்ம பொதுவாக அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, குரு வந்து அஷ்டம குரு, இந்த மாதிரி விஷயங்களையே தான் அதிகமாக மிகைப்படுத்திக்கிறோம். பட் நம்மளோட லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்குது. என்ன இல்லையோ அதை நினச்சி மட்டும் வருத்தப்படுறது வந்து மனிதனோட இயல்பாக மாறிடுச்சு. ஸோ நமக்கு நிறைய என்ன விஷயங்கள்லாம் இருக்கோ அந்த விஷயங்களை நினச்சி நீங்கள் சந்தோஷப்பட்டீங்க அப்படின்னா நமக்கு இல்லாத விஷயத்தை பற்றி கவலைகள் நமக்கு இருக்கவே இருக்காது. நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான் நம்ம கடவுள் நம்மளை படைச்சிருக்காரு. ஸோ அதனால புத்திசாலித்தனமாக உழைங்க, புத்திசாலித்தனமாக முடிவெடுங்க. இயற்கையாக எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறிடும். உங்களுக்கு லைஃப்பில் கஷ்டமே இருக்காது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா பொதுவாகவே கடக ராசிக்காரங்க நிறைய ஹெல்பிங் மைண்ட் இருக்கும், நிர்வாக திறமையும் நல்லா இருக்கும். இது வந்து நிறைய பேருக்கு வராது. ஆனால் கடகராசிக்கு இயல்பாக வரும். ஃபேமிலிக்காக நிறைய டெடிக்கேட்டடாக இருப்பீங்க. பொதுவாகவே கஷ்டப்பட்டு முன்னேறினவங்களாக தான் நிறைய பேர் கடகராசிக்காரங்க இருப்பாங்க. கடகராசிக்காரங்களும் இருப்பாங்க. கடகராசியில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுடைய அம்மாக்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தவங்களா இருப்பாங்க. இது கரெக்டாக இருக்கா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பொதுவான பலன்களை தான் நான் இப்போ சொல்கிறேன். எதுக்காக இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, அஷ்டமத்தில் ஒரு கிரகம் இருக்குது, அதை நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க. ஏன்னா இது எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த மாதம் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்க போகுது. நல்ல பொசிஷனில் சில கிரகங்கள்லாம் இருக்குது. சுக்கிரன் உங்களுக்கு 4 குடைவர் தான், அவர் 9ஆம் இடத்துல இருக்கார். இதெல்லாம் நான் 9ஆம் இடத்துல உச்சமாக இருக்கார். இதெல்லாம் ரொம்ப நல்ல பலன்கள். அதே மாதிரி புதனும் வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். சூரியன் 11ல் இருக்காரு. அதாவது சூரியன் வந்து பொதுவாகவே 11ல் இருந்தால் கோடி தோஷ நிவர்த்தி. அந்த சூரியன் 11ல் வர காலகட்டங்களில் வந்து அஷ்டமத்து சனி வேலை செய்யாது, அஷ்டம ராகு வேலை செய்யாது, அஷ்டம குரு வேலை செய்யாது. ஏன்னா நவகிரகங்களுக்கெல்லாம் ராஜாவே சூரியன் தான். சூரியன் அப்படிங்கிறது, அதாவது ஒளி கிரகம்ங்கிறது 2, ஒன்று சூரியனு, இன்னொன்று சந்திரன். ஸோ 2 கிரகங்களுமே வந்து ஒளி கிரகங்கள். அது ரெண்டுமே வந்து 11ல் இருக்க காலகட்டங்கள் வந்து சர்வ தோஷமும், அதாவது கோடி தோஷ நிவர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதம் வந்து சூரியன் 11ல் இருக்கனால அது ரொம்ப ரொம்ப நல்ல மாசமாக இருக்குது.
இது வந்து ரொம்ப நல்ல மாதமாக இருக்குது. கரெக்டாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. லாபஸ்தானம் அப்படிங்கிறது வந்து நிரந்தரமான லாபமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் விரும்புகிறீங்களோ அதெல்லாம் தர்மத்துக்கு உட்பட்டு கட்டாயம் உங்களுக்கு நிறைவேறும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் கண்டிப்பாக பலிக்கும், அதில் வெற்றியும் இருக்கும். காரிய தடைகள், வருமானத்தில் தடை அப்படின்னா விநாயகருக்கு வெள்ளை இருக்குல்ல தீபம் போடுங்க. கட்டாயம் அது வந்து உங்களுக்கு இந்த தடை தாமதங்களாம் நீக்கி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த காரிய தடையெல்லாம் மாறி காரிய சித்தியாக மாறும். முக்கியமாக சித்தி விநாயகர் கோவில் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் எதுவுமே வந்து ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி செய்ய வேண்டாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ அல்லது நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய உத்தியோகஸ்தானத்துலேயோ தொழில் ஸ்தானத்துலையோ பக்கத்தில் கோவில் இருக்குது. விநாயகர் கோவில் எல்லா பக்கமுமே இருக்கும். அங்கே போயிட்டு ஒரு 2 தீபம் போடுங்க. தேங்காய் எண்ணெயிலே போடுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க தேங்காய் எண்ணெய் என்னங்க சமைக்கிறதுக்கு தடவுறதுக்கு, ஹேரில் தடவுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம்னு. ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. ஸோ அதனால் வந்து பியூரான, அதாவது செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் வெள்ளருக்கு திரி வாங்கி அதில் போடுங்க. எவ்வளோ பெரிய காரிய தடையாக இருந்தாலும் சரி காரிய சித்தி ஆகும். வராத பணம்லாம் வரணும் அப்படின்னா இந்த விளக்கை போட்டுட்டு ட்ரை பண்ணுங்கள், கட்டாயம் வந்துடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். குடும்பஸ்தானத்தில் நீங்கள் நினச்ச மாதிரி வந்து ஒரு ஆதரவு கிடைக்காது. ஆனாலும் காலங்கள் மாறும்போது எல்லாமே உங்களுக்கு நன்மையாக இருக்கும். மன கஷ்டங்கள் எவ்வளோ இருந்தாலும் அதுலேருந்து வெளியில் வந்துட முடியும். வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் உங்களுடைய முயற்சியை பண்ணிகிட்டே இருங்க, கட்டாயம் ஒரு வெற்றி கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் இது ஏற்ற காலமாக தான் இருக்குது. உங்களுக்கு உயர்கல்வியில் போகும்போது அது இன்னும் ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கும். உங்களுக்கு காலேஜ் படிக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வேலை கிடச்சிரும். கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறவங்கள கட்டாயம் ட்ரை பண்ணலாம். நிறைய பேர்த்துக்கு பேங்கிங்கில் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டானது, அரசாங்க பதவி கிடைக்கிறதுக்கு உண்டானது இந்த மாதிரி இருக்குது கட்டாயம். ஏன்னா புதன் 10ல் இருக்குது. அப்போ வந்து பேங்க் சம்மந்தப்பட்டது, டீச்சிங் சம்மந்தப்பட்ட ஃபீல்டெல்லாம் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் கிடச்சிரும் உங்களுக்கு. அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க வந்து உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள், ஒர்க் ப்ரெஷர் நிறைய இருக்கும். பட் ஆனால் அடுத்த மாதம் அது மாறிடும், கவலைப்படாதீங்க. அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்குது இந்த மாதம். 11ல் சூரியன் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் லாபமான மாதமாக தான் இது இருக்குது. உங்களுடைய ராசியில் வந்து செவ்வாய் இருக்குது. எப்போவுமே டென்ஷன் ஆகாமல், கோவப்படாமல், நிறுத்தி நிதானமாக பேசுங்க. அதாவது மக்கள் வந்து உங்களை வந்து மக்களோ அல்லது மீடியாக்களோ அல்லது சோசியல் மீடியாக்களோ உங்களை தூண்டி விடுறதுக்காக மட்டும்தான் எல்லாமே நடக்கும். விழிப்புணர்வோடு இருந்து பொறுமையாக, உங்கள் மேலே தப்பே இல்லை, ஆப்போசிட்டில் தப்பு இருந்தாலும் சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லிட்டு வாங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு, ஏன்னா கடக ராசிக்கு இயல்பே வந்து அரசியலை ஆளுமை, மிகப்பெரிய ஆளுமை சக்தியெல்லாம் கடகராசியில் ஒரு கிரகம் இருந்தாலே அவங்களுக்கு ஆளுமை சக்தி இருக்குன்னு அர்த்தம், நிர்வாக திறமை இருக்குன்னு அர்த்தம். மிகப்பெரிய ஒரு முதலமைச்சர், அதாவது முன்னாள் முதலமைச்சருக்கு கடகராசி தான், கடக லக்னம் தான் அவர். அந்த புனர்பூசத்தில் தான் அவரோட லக்னமே இருக்குது. அவரை வந்து பத்திரிகைக்காரங்களை எவ்வளோ கேட்டாலும் சரிங்க, சாணக்கியத்தனமாக பதில் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. ஸோ அதனால் கடகராசி அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு சூப்பரான மாதமாக தான் இருக்குது.
பொதுவாகவே கடக ராசிக்கு இந்த வைகாசி மாத பலன்கள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.